வணக்கம் வணக்கம். நான் தமிழாளி கென்னடி ஜாக்லின் பேசுகிறேன். அதாவது அதியமான் அவருடைய பிறந்த நாளை அன்று நிறைய புலவர்களை அழைத்திருந்தார். அந்த புலவர்களிடமெல்லாம் தன்னை பற்றி புகழ்ந்து பேசுமாறு, அப்போல்லாம் அப்படிதான் புகழ்ந்து பேசுமாறு, நம்மளை இப்போ வாழ்த்துக்கள் சொல்கிறோம்ல, அது மாதிரி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறோம்ல, யார்கிட்டயாவது இருந்து நமக்கு வாழ்த்து வருமா அப்படின்னு நினைப்போம். அது முக்கியமானவர்கள் சொல்லும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. அது மாதிரி அந்த பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறதுக்காக எல்லா புலவர்களையும் அழைச்சிருந்தார். அப்படி அவர் அழைச்சிருக்கும் போது முதல்ல ஒரு புலவரை கூப்பிட்டு என்னை புகழ்ந்து பாடுங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் சொன்னார், நீங்கள் வானத்தில் உள்ள உயரமான வானம் போல் அப்படின்னாரு. முதல் புலவர் என்ன சொன்னார், உயரமான வானம் போல் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டார். ரெண்டாவது புலவரை கூப்பிட்டு கேட்டார். உடனே அவர் சொன்னார், நீங்கள் வானத்தில் இருக்கிற அந்த நிலா எப்படி பிரகாசமாக இருக்கோ அது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டாரு. மூணாவது புலவரை கூப்பிட்டு கேட்டோடனே அந்த வானத்தில் இருக்கிற அந்த நட்சத்திரங்கள் பாருங்க, அது எப்படி இருக்கோ அப்படியே நிறைய இருக்கும், எண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு நீங்கள் புகழுடையவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாலாவது இருக்கிற அந்த புலவரை கூப்பிட்டு கேட்டோடனே அவர் என்ன சொன்னார், வையகம் உலகம் எவ்வளோ பறந்து விரிந்து இருக்குது அது மாதிரி அப்படின்னு அவரும் சொல்லிட்டு போயிட்டாரு. கடைசியாக ஔவையார் இருக்காங்களே, அவங்க அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க எதுனாலும் கரெக்டாக சொல்லிடுவாங்க, மனசில் பட்டதை பட்டது சொல்லிடுவாங்க, உள்ளே ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேச மாட்டாங்க. உடனே அந்த அம்மா கூப்பிட்டு கேட்குறாரு, அம்மா சொல்லுங்க அப்படின்னோடனே அவர் அந்த அம்மா சொல்கிறாங்க, வரப்பு மாதிரின்னு சொல்லிட்டாங்க. என்னடா எல்லாரும் என்னென்னமோ சொன்னாங்க, பொண்ணும் பொருளும் அள்ளி அள்ளி கொடுத்தாருங்க. இவர் கொடுத்தாரு, ஒவ்வொருத்தருக்கும் அப்படியே என்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுத்தாரு. கடைசியில் இந்த அம்மா ஒரே வார்த்தையில் வரப்பு மாதிரின்னு சொல்லிட்டாங்களே, என்னடா இவ்வளோ சின்னதாக ஈஸியாக சொல்லிட்டாங்க, அப்போ என்ன இதில் ஒன்றுமே இல்லையே, நாம் என்னமோ நினச்சோமே, நம்மளை இந்த அம்மா தான் நல்லா புகழ்ந்து பேசுவாங்க புகழ்ந்து பாடுவாங்கன்னு சொன்னால் கடைசியில் இவங்க ஒரே வரியில் சொல்லிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா நீங்கள் இந்த வரப்புன்னு மட்டும் சொல்லிட்டீங்களே, அது மனசு கஷ்டமாக இருக்கே, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னோடனே அவர் சொல்கிறார், அந்த அம்மா சொல்கிறாங்க, வரப்பு உயர நீர் உயரும், வரப்பு உயர நீர் உயரும். நீர்னா தண்ணீர். நம்ம வாய்க்கால்லாம் போய் பார்த்துருக்கீங்களா? நெல் வயல்லலாம் பார்த்தீங்கன்னா வரப்பு உயரமாக இருக்கும், அது மேலே நடந்து போவோம். அதான் அந்த வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும். அந்த நீர் உயரும் போது என்ன, நெல்மணிகளெல்லாம் உயரும். நெல் உயர குடி உயரும், குடிமக்கள் உயர்வாங்க. ஒரு நாட்டில் பசுமையாக இருந்துச்சுன்னா, செல்வ செழிப்பாக இருந்துச்சுன்னா அந்த மக்கள் எப்படி இருப்பாங்க? சந்தோஷமாக இருப்பாங்க. அதான் சொல்ல, முப்போகம் விளையும், 3 தடவை நெல் விளையும், அப்படி இருக்கணும். அதுதான் நாடு, சிறப்புடைய நாடு. அந்த நாட்டை உடையவன் மன்னன்.
குடி உயர கோன் உயரும். நாங்களாம் சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருந்தால், விவசாயிகளெல்லாம் சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருந்தால், எப்படி மகிழ்ச்சியாக இருந்தால் செங்கோல் உன்னுடைய கோன் உயரும், உன்னுடைய அரசாட்சி உயரும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் அவர் அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோன் அப்படின்னா வான், கோன் உயர வான் உயரும். வான்னா ரெண்டு, இறைபக்தி. இறைபக்தி நல்லா இருந்தால் நம்ம வானத்தை பார்த்து சொல்லுங்க. வானத்தை பார்த்து என்ன பண்ணுவோம்? வணங்குறதுல சூரியனை பார்த்து வணங்குவோம், அந்த நிலா பார்த்து வணங்குவோம். அதனால வான் உயரும், இறைபக்தி உயரும். இன்னொரு தடவை சொல்றேன், வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர வான் உயரும். இறைபக்தி மக்கள்கிட்ட வந்து பக்தி இருந்தால் தான் பயம் இருக்கும், பயம் இருந்தால் தான் பக்தி இருக்கும். உயரும். மழை, மழை நல்லா பெய்யும், பக்தியுடைய மக்களும் அதை பெய்யன பெய்யும் மழை சொன்னாங்களா, அதான் அந்த மாதிரி மழை உயரும். மழை வந்துச்சுன்னா மக்கள் எவ்வளோ நலமாக இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அந்த மாதிரி உன்னுடைய நீ தான தர்மம் வழங்குறதுலையும் மழை மாதிரியும் இறைபக்தியில மக்களுக்கு எல்லாமே நீ செய்கிற, பக்தியும் பயமும் நீ கொடுக்குற, கருணை கொடுக்குற, எல்லாமே நீ தான். எப்படி சொல்லிட்டாங்க? நீ உன்னுடைய செங்கோல் எப்பொழுதும் அசைக்க முடியாது, யாராலையும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ எவ்வளவு அழகா அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. உடனே இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆஹா, ஔவையார் நம்மளை இவ்வளோ புகழ்ந்துட்டாருங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பொண்ணு பொருள் எல்லாமே அள்ளி அள்ளி கொடுத்த அந்த அதியமான் தன்னுடைய அருகில் சரியாசனம் கொடுத்தார். சரிக்கு சரி, சரிக்கு சரி நம்ம யாருக்கு கொடுப்போம்? நம்முடைய உண்மையான நண்பர்களுக்கு தான் நம்ம கொடுப்போம். அதுவும் அரியாசனத்தில் வந்து அமைச்சரை கூட பக்கத்தில் உட்கார வைக்க மாட்டாங்களாம். அந்த காலத்தில் அமைச்சரை கூட உட்கார வைக்க மாட்டாங்களாம். ஆனால் இங்கே தன்னுடைய மனைவி பிள்ளைங்க அந்த மாதிரி மகாராணி, இளவரசி, இளவரசன் அந்த மாதிரி உட்கார வைப்பாங்களே தவிர மற்ற யாருமே உட்கார வைக்க மாட்டாங்களாம். ஆனால் இங்கே யாரை உட்கார வச்சிருக்காரு? ஔவையார. அங்கே தமிழ், அங்கே தமிழ் ஔவையார், அதான் நெல்லிக்கனி தரல. அப்போ அவங்க அப்படியே உட்கார வச்சாராம். சரியாசனமாக உட்கார வச்சு அவங்களுக்கு நீர்மோர், நீர்மோர் எதுவுமே கொடுக்கல, நீர்மோர். நம்மளாம் என்ன பண்ணுவோம்? மோர் தானே நினைப்போம். மோர் எவ்வளோ குளிர்ச்சி நிறைந்தது பார்த்தீங்களா? குளிர்ச்சி. வெயில் காலத்தில் எவ்வளோதான் தண்ணி குடிச்சிட்டே இருந்தாலும் தாகமே அடங்காது. அந்த தாகத்தை அடக்குவதற்கு என்ன பண்ணுவாங்க? எந்த வீட்டுக்கு போனாலும் சரி மோர் கொடுப்பாங்க. வந்த உடனே கிராமங்களில் போய் பாருங்கள், அழகாக ஒரு சொம்பில் மோர் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்தாங்கம்மா குடிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோரை கொடுத்தாராம். உடனே அந்த அம்மா அதை குடித்தாங்களாம்.
அதனால தான் சொல்கிறேன், சரி, குருவாக அரச சபையில் அமைச்சருக்கு கூட கொடுக்காத அந்த குருவுக்கு கூட கொடுக்காத அந்த மரியாதையை யாருக்கு கொடுத்தாரு? ஔவையாருக்கு கொடுத்தார். அதனால தான் தமிழும் என்றும் சிறப்புற்றிருக்கும், தமிழும் என்றும் வான்மாதி உயரும், எப்பொழுதும் உயரும், எங்கே போனாலும் உயரும். தமிழ் மக்கள் எங்கே இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் தலை நிமிர்ந்து தான் நிற்பாங்க, தலை தூக்கி தான் நிற்பாங்க. ஏன்னா அவங்க வந்து எப்படி யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டாங்க. வீரம், விவேகம், அறிவு நிறைந்தவர்கள் தமிழர்கள். அதில் நம்ம பெருமிதம் கொள்ளணும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருக்கும் மாந்தர் திரும்புவதில்லையா பாரினில். பெண்களும் பாரதியார் எப்படி சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? அதனால பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, தமிழன் அப்படிங்கும்போது நாம் தலை நிமிர்ந்து நிற்கலாம். கவலையே படாதீங்க. இந்த மண்ணில் பிறந்ததுக்கு நீங்கள் புண்ணியம் செய்திருக்கணும், தவம் செய்திருக்கணும். அதுவும் நல்லவர்கள், இரக்கமுள்ளவர்கள், அன்புள்ளவர்கள் வாழ்கின்ற இந்த பூமியில் நாமும் பிறந்து வாழ்ந்திருக்கிறோம் என்று மகிழ்ச்சி அடையலாம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.